படினாலே இந்த கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும். நம்முடைய திருச்சபை மக்களுக்கு இது பயன்பட வேண்டும். ஒவ்வொரு திருச்சபையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்திலே தான் நாம் செய்திருந்தோம். ஆகிலும் கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்கிறவராயிருக்கிறார். ஆகவே இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை திருமண்டல பேராயத்தினுடைய ஒவ்வொரு மறைமாவட்ட நிர்வாகிகளை நான் வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படியாக இந்த மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற திருவள்ளூர் மறை மாவட்டத்தினுடைய பேராயர் டாக்டர் என் பி டேனியல் ஐயா அவர்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய செயலாளராக பணியாற்றி வருகிற வடசென்னை மறை மாவட்டத்தினுடைய பேராயர் டாக்டர் ஜான் வில்லியம்ஸ் ஐயா அவர்களை வாழ்த்துவதிலே பெருமை அடைகிறேன். அதே போல இம்மாநாட்டின் பொருளாளர் பொருளாளராக பணியாற்றி கொண்டிருக்கிற காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மறை மாவட்டத்தினுடைய பேராயர் டாக்டர் மரியதாஸ் ஐயா அவர்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல இந்த மாநாட்டினுடைய குழுவினுடைய துணைத் தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிற சென்னை கிழக்கு மறை மாவட்டத்தினுடைய பேராயர் ஜெயக்குமார் ஐயா அவர்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பேராயத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாளர்களாக இருந்தாலும் கூட மூத்த ஊழியர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மூத்த ஊழியர் தான் நம்முடைய பேராயர் கிங் மோகன்ராஜ் ஐயா அவர்கள். சென்னை மேற்கு மறை மாவட்டத்தினுடைய பேராயராகவும் நம்முடைய இந்த மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஆலோசகர்களாகவும் செயல்பட்டு வருகிற பேராயர் கிங் மோகன்ராஜ் ஐயா அவர்களை வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பொழுதுமே சென்னை என்றாலே எனக்கு முதலாவது நினைவுக்கு வருகிற நபர் அவர்தான் என்பதை இந்த மாநாட்டிலே சொல்லுவதிலே எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. கடிதம் இருக்கிறதா என்று கேட்டு அதன் அடிப்படையிலே திருச்சபை தானா என்பதை பார்த்து திருச்சபை அங்கீகார கடிதங்களை பார்த்து கொடுத்து விடுவார்கள். இப்பொழுது மிக நீண்ட இழுபறிகள் ஆகிறது. பல நேரங்களில் வாங்க முடியாததுனால கமர்ஷியலா மாறும் பொழுது கரண்ட் பில் நம்ம அதிகமா கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆகவே இதை வந்து ஏற்கனவே கொடுத்து கொண்டிருந்த நமக்கு கொடுத்து கொண்டிருந்த வாய்ப்பை அரசாங்கம் தடையின்றி தர வேண்டும் என்று சொல்லி இந்த மூன்றாவது கோரிக்கை நாம் வைத்திருக்கிறோம். நான்காவதாக பார்க்கும் பொழுது நாம் வாரியம் ஒன்று கேட்டிருந்தோம் அரசாங்கத்துக்கிட்ட. அந்த வாரியத்தில் நீங்க பார்க்கும் பொழுது ஒரு போதகர் என்கின்ற ஒரு ஐடென்டிபிகேஷன் வேணும். நம்ம பிள்ளைப்பையா பேசும்போது கூட சொன்னாங்க, எங்கேயோ ஒரு ஊழியத்துக்கு போகும்போது அரசாங்கத்தின் ஒரு அடையாள அட்டை இருந்தால் நமக்கு நலமா இருக்கும் என்று. இந்த ஒரு நோக்கங்களின் அடிப்படையில் நாம் கேட்டிருந்தோம். ஆனால் அதுல வந்து உபதேசியார் என்று போட்டாங்க. அதை கூட மாற்றி தர சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம், செய்து கொடுக்கிறோம் என்று சொல்லி ஆஹ், அரசாங்கம் சொல்லியிருக்கிறார்கள். அதிகாரிகளை சந்தித்திருக்கிறோம், தலைமை செயலரை சந்தித்திருக்கிறோம், அப்புறம் நம்முடைய துறைகள் மைனாரிட்டி அதை பார்த்து வருகிற பிரின்சிபல் செக்ரட்டரியை சந்தித்திருக்கிறோம், மனுக்களை கொடுத்திரு கொடுத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வாரியத்தில பணப்பலன்கள் குறைவாக இருக்கிறது, சற்று ஏற்றி கொடுக்க வேண்டும், அதை உயர்த்தி தர வேண்டும். அதே போல அவர்கள் ஒரு அறுபது வயது கடந்தவர்களுக்கு பென்ஷன் என்று சொல்லுகிறார்கள். ஆனா ஒரு ஒன் தேர்ட் பாஸ்டர்ஸ் வந்து அறுபது வயசுக்கு மேல இருக்கிறாங்க, அவங்களால மெம்பர்ஷிப் எடுக்க முடியல. இதுக்கு ஒரு விதிவிலக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதே போல பென்ஷன் தொகை வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு மூணாயிரமாவது இருந்தால்தான் பயன்படும்.